DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த நாள் அன்பு பொருந்திய மகிழ்ச்சியான நாளாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னிடம் ஒரு ஆலோசனைக்கு வந்தவர் கேட்டார், ஈகோ பிரச்சனையாக இருக்கு, ஈகோ பிரச்சனையாக இருக்கு. அப்போ நாங்கள் உளவியல்ல ஈகோ என்பதை id ego super ego Sigmund Freud சொல்கிறேன். அப்போ இட்டுன்றது மிருக உணர்வு எங்களுக்கு இருக்குது, மனிதர்களுக்கு ஒரு வகை மிருக உணர்வு இருக்குது. ஈகோன்றது மனிதத்துவ உணர்வு, ஹியூமனிட்டி அப்ரோச். சூப்பர் ஈகோன்றது ஆன்மீக உணர்வு, மனச்சாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, தெய்வீகம், இறை வழிபாடு, ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ் இது இருக்கும். அப்போ நாங்கள் அந்த ஈகோன்னு சொல்கிறத ஆதிக்கம் அல்லது ஒரு வெறி என்ற கருதுகோளை வச்சு தான் பொதுவாக கதைக்கிறோம். ஆனால் உளவியல் அப்படி இல்லை. அப்போ என்னிடம் இந்த ஆலோசனைக்கு வந்தவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த ஈகோ என்னுடைய பார்ட்னருடைய ஈகோவால், என்னுடைய லவ்வருடைய ஈகோவால் என்னை அவர் வதைக்கிறார், என்னை அவர் துன்புறுத்துறார், என்னை வேதனைப்படுத்தி அவர் சந்தோஷப்படுறார். இதை ஒரு எல்லைக்கு மேலே என்னால் தாங்க முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன? இதை நீக்க என்ன செய்யலாம்? ஆக இன்று பெரும்பாலான காதலர்களிடையே பெண்களும் ஆண்களும் இதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. ஒருவர் ஒருவர் புரியாமல் அவர்கள் ஒரு காதலை செய்து அந்த காதலுக்கு மெச்சூரிட்டியும் இல்லை, அந்த பொருத்தமான வயதும் வேற இல்லை, புரிய இல்லை, உடனே பிரேக்கப் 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 என்று சொல்லி எங்க போகிறார்கள்? வாழ்க்கையின் அர்த்தம் தெரியாமல் இறந்து விடுகிறார்கள், தற்கொலை செய்து விடுகிறார்கள். ஆக மிக உயர்ந்த கல்வி கற்ற பல்கலைக்கழகத்தில், கல்வியியல் கல்லூரியில மிக உயர்ந்த வேலை செய்கின்ற வைத்தியர்கள், ஆசிரியர்கள் பாருங்க, அவர்களால் கூட சிந்திக்க முடியவில்லை. உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறார்கள், உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்கிறார்கள். ஆக இங்க இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ட் என்ற நிலையையும் மறந்து விடுகிறார். அப்ப இன்று இந்த சமகாலத்துல ஒரே ப்ராப்ளம் இதுதான். ஒருத்தரை ஒருத்தர் ஈகோ பிரச்சனை, விட்டு கொடுக்கறது இல்லை, முரண்பாடு, அப்புறம் என்ன செய்யறது? தன்னை வதைத்து கொள்ளுறது, என்ன கையில வெட்டுறது, இந்த இதுல வெட்டுறது. சில பேர் கழுத்துலையும் வெட்டுகிறார், ஆண்கள் பெண்கள். பிறகு அதை வெட்டுறதை அப்படியே வீடியோ எடுத்து தன்னுடைய லவ்வருக்கு போட்டு காட்டுறது.
பாருங்கள், இது இப்ப கணக்க நடக்குது. அடுத்தது ஆக சிரிப்பு என்னன்னா ஒன்பதாம் பத்தாம் போகும் ஆம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள், அவைக்கு இந்த லவ் இதன்னு தெரியாது, அவ கட்டிலமா பெருவ புலக்காட்சி. ஆக இதில இருந்து இவர்களை எவ்வாறு காப்பாற்றுதல்? இப்ப இதுதான் நாங்கள் இந்த கவுன்சிலிங் உளவள துணையில பாடசாலைகள்ல, வீட்டில, பெற்றோருக்கு, மாதர் சங்கங்கள்ல இதை கூடுதலாக இதை அம்மா கையாளணும். அப்பாவும் கையாளுவார், அப்பா சில நேரம் உணவு வச்சு வசப்பட்டு அடிச்சு கிடிச்சு போடுவார். ஆனா அம்மான்ற சொன்னா பொறுமையா அமைதியா இருந்து கேட்டு இந்த பிரச்சனைகளை தீர்த்து ஒரு சரியா வழிப்படுத்துவார். அப்ப இப்ப அம்மா மாறும் அப்படி அக்கறை ஈனமா இருக்கிறோம். எல்லாரும் இல்லை. அந்த அக்கறை ஈனம் என்ன செய்யுதுன்னா பிள்ளைகளை இந்த தவறான நடத்தைக்கு கொண்டு செல்கிறது. ஆக இதிலிருந்து என்ன செய்யலாம்? அப்ப எப்ப லவ் பண்றது? எட்டாம் வகுப்புல லவ் பண்ணா முடியுமா? அப்ப இன்றைக்கு ஒன்பதாம் வகுப்புல வெக்கமா ஒரு பிள்ளை சொல்றா, பத்தாம் வகுப்புல லவ்வர் இல்லாட்டி வெக்கம். அப்ப இந்த பிள்ளைகளுக்கு புரிய இல்லை. அந்த கட்டளமை பெருவ கவர்ச்சி. இது ஆசிரியர்கள் சரியா அந்த பிள்ளைகளுக்கு அன்பு கொடுத்து கையாள வேணும், பெற்றோர் சரியான அன்பு கொடுத்து கையாள வேணும். அது இல்லாட்டி இந்த அன்பு தேவை அது ஒரு பிழையான ஒரு நிலைக்கு கொண்டு செல்கிறது. என்ற இலங்கையில பிள்ளைகள் என்ன செய்யணும்? அதுவும் பதினெட்டு வயதுக்கு உள்ள உள்ள பிள்ளைகள், அவர்கள் என்னென்னு சொல்றது? சிறுவர்கள் என்றுதான் சொல்றது. சிறுவர்கள் கருவுருவோர் வீதம் அதிகரிக்கிறது. ஆக இந்த நிலை, இந்த பாதகங்கள் இருந்து விடுபடுவதற்கான உளவியல் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.